வாத்துப்பட்டி போல் உள்ள சீர்காழி நகராட்சி பள்ளியை சீரமைக்க கோரியும் மாற்று இடம் வழங்க கோரியும் ஏகாதிய ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கண்டு கொண்டிருக்கும் சீர்காழி நகர பெருமக்களே, வணிகர்களே, வாகன ஓட்டுநர்களே, எனக்கு முன்னால் பேசிய தோழர்களே, எனக்கு பின்னால் பேச இருக்கும் தோழர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தும் தோழர் செல்வம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் இனங்களின் இறையாண்மைக்கான இளைஞர் மாணவர் இயக்கத்தின் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறத்தாழ ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஐம்பதாயிரம் மக்கள் இந்த சீர்காழி நகராட்சிக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
டீ வாங்கிட்டேன் கடையில.
அவ்வளவு பெரிய இந்த நகராட்சிக்கு ஒரு நகராட்சி பள்ளி இருக்கு. இந்த நகராட்சி பள்ளியில ஐம்பதாயிரம் பேர் வாழ்ற ஒரு நகராட்சியில உள்ள ஒரு நகராட்சி பள்ளியில வெறும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு பேர் தான் படிக்கிறாங்க. இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த நகராட்சி பள்ளி, இந்த சீர்காழி நகராட்சி பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட நகராட்சி பள்ளி. இந்த நகராட்சி பள்ளியில இருந்துதான் சீர்காழியில உள்ள ஒரு சீர்காழி இந்த நகரத்தை சார்ந்த இந்த இந்த சுத்து வட்டார பகுதியை சார்ந்த பெருமை மிகுந்த அறிஞர்கள், பேராசிரியர்கள் எண்ணற்றவர்கள் உருவாகி போயிருப்பாங்க. அப்பேற்பட்ட நகராட்சி பள்ளி இன்னைக்கு சீர்கெட்டு போயிருக்கு. நான் இங்க இருக்கிற ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சரியா ஒரு தொண்ணூத்தி மூணுல இந்த சிவகுமார் தேட்டருக்கு பக்கத்துல ஒரு ஒரு இருக்க ஒரு ஓட்டு கட்டடம் இருந்துச்சு. அங்க ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, விவேகானந்தா மெட்ரிகுலேஷன். அந்த ஓ அது சிவகுமார் தேட்டருக்கு ஏற்ற மாதிரி இருந்த அந்த ஓட்டு கட்டடம் ஒரு நாலு நாலு ரூம். அங்க நான் படிக்க ஆரம்பிச்சேன் எல்கேஜி. எங்க வீட்டுல சே எங்க அப்பா அங்க சேர்த்திருந்தாரு என்ன. ஆனா ஒரு மூணு வருஷத்துல அங்க உப்பனாருக்கு பக்கத்துல ஒரு பெரிய பெரிய கட்டடம் வந்துச்சு. அதுக்கப்புறம் சுத்தி இப்ப எனக்கு முன்னாடி பேச தோழர்கள் சொன்னாங்களே, அந்த சுத்தி அந்த ஏரியாவே உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. இப்ப அந்த பள்ளியில இன்னைக்கு பத்தாயிரத்துக்கு கிட்டத்தட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. இப்ப இதுக்கு காரணம் என்ன? அதாவது இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறாங்க. கல்விக்கு வந்த உட்கட்டமைப்பு வசதி, எண்ணற்ற பல்கலைக்கழகங்கள், பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள் நாங்கெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இதான் திராவிட சட்ட சித்தாந்தத்தின் சாதனைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் நாங்க மறுக்கல. ஆனா தொண்ணூறுகளுக்கு பிறகு இப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அதாவது இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, இந்த திராவிட சிந்தனையை தூக்கி பிடிச்சவங்க, அதாவது இந்த காலகாலமா இங்க வாழ்ந்த இந்த பெரும்பான்மையை ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குனவங்க, கல்வி கல்வி படிக்க கூடாதுன்னு அவங்க கல்வியை பறிச்சு, அவங்க கிட்ட அதிகாரத்தை பறிச்சு, பொருளாதாரத்தை பறிச்ச இந்த பார்ப்பன கூட்டத்தை எதிர்த்து சம சண்டை போட்டு இந்த சமூக நீதியை நிலைநாட்டி இருக்காங்கல்ல, இந்த திராவிட சிந்தனையாளர்களா இருக்கட்டும், இந்த திராவிட ஆட்சியாளர்களா இருக்கட்டும்ல, இவங்க எல்லாம் படிச்சது அரசு பள்ளியில தான். தொண்ணூறுகளுக்கு முன்னாடி தமிழ்நா தமிழ்நாட்டுல வந்து தனியார் பள்ளி கிடையாது. ஆனா தொண்ணூறுகளுக்கு பிறகு நிலைமை என்ன இருக்கு? இன்னைக்கு தனியார் பள்ளிகள் தான் புற்றீசல் போல கிளம்பி இருக்கு.
இப்ப கூட பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கார் போனுச்சு. ஃபர்ஸ்ட் பையன் போனாரு, திரும்பி இன்னொரு கார் போனுச்சு, உங்க அப்பா போனாரு. அவங்க சீர்காழியோட மிகப்பெரிய வட்டி தொழில் பண்ற மிகப்பெரிய ஒரு முதலாளி, அவரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப அவ்வளவு பெரிய முதலாளி, வட்டி தொழில் பண்ற முதலாளி பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்காருன்னா என்னத்துக்கு சேவை செய்யறதுக்கா? இந்த சீர்காழி நகரத்துல வாழ்ற, இந்த சீர்காழி நகரத்தை சுத்தி இருக்கிற கிராமத்துல உள்ள மக்கள் எல்லாம் கல்வியில இப்படியே பெ- பெ- பெரும் கல்வியில கல்வி கற்று அவங்க எல்லாம் வளரணும் அந்த எண்ணத்துக்கா? அப்ப கல்விங்கிறது மிகப்பெரிய ஒரு லாப சரக்கா மாறி இருக்கு. கல்வி மாஃபியாக்களோட, எனக்கு முன்னாடி பேசுற தோழர் ஸ்டாலின் ரொம்ப தெளிவா சொன்னாரு, இந்த தனியார் பள்ளி நடத்துற இந்த கல்வி கொள்ளையர்கள் இருக்காங்க, இந்த மாஃபியாக்கள் இருக்காங்களா, அவங்களோட கட்டுப்பாட்டுல தான் இந்த மாவட்ட இந்த டிஇஓ அதிகாரிகள், இந்த கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இடம் ஒதுக்கியிருக்காங்க, ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு மேல. அந்த நிலத்துல பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு என்ன சிக்கலா இருக்கு? இது என்ன நோக்கம்? இப்ப இது- இதுக்கு உங்களுக்கு தடை, உங்களுக்கு தடை செய்யறது எது? அப்போ இந்த அரசு அதிகாரிகள், இந்த அரசு முழுக்க முழுக்க இந்த, அதாவது இங்க இந்த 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 தமிழ்நாட்டை இது வரைக்கும் ஆள்ற கட்சி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி, அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் எல்லாரும் அவங்களோட ஸ்பான்சர்ஷிப்ல இருக்காங்க. அவங்களோட ஸ்பான்சர்ஷிப்ல கட்சி நடத்துறாங்க. அவங்க கிட்ட பணம் வாங்குற, லஞ்சம் வாங்குறவங்க கல்வி அதிகாரிகளா இருக்காங்க. அந்த பள்ளிக்கூடங்கள் நடத்துற ஆண்டு விழா, ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துக்கும் சிறப்பு விருந்தினரா போறாங்க. இங்க உள்ள பெரிய பெரிய பணக்காரங்கள்ல இருந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள் உட்பட. அப்போ இந்த கல்விங்கிறது ஒரு, அதாவது ஒரு பணக்காரனுக்கு மட்டும், காசு உள்ளவனுக்கு மட்டுமே பெரு பெறக்கூடியதா இருக்கு. கல்வி ஒரு மிகப்பெரிய கடசரக்கா மாறி, மிகப்பெரிய ஒரு பண்டமா மாறிடுச்சு, மிக அது ஒரு லாபம் ஈட்டுற பொருளா மாறிடுச்சு. இப்ப இத மா- இந்த இந்த கோட்பாடு தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்த, அதாவது தா- தாராள மயம், தனியார் மயம் கோட்பாடு படி, அதாவது அதுக்கு முன்னாடி அரசு என்ன பண்ணுச்சுன்னா மக்களோட அடிப்படை தேவையை அரசாங்கமே கொடுக்கும், கல்வி, மருத்துவம் உட்பட. இப்ப மருத்துவ மருத்துவமனையை பத்தி தோழர் பிரபு சொன்னாரு, இவ்வளவு பெரிய கட்டடங்கள் வந்துகிட்டு இருக்கு, ஆனா மருத்துவர் அங்க இல்ல. ஏன்னா இந்த கல் குறிப்பா இந்த எல்லா மக்களும் நுகர்ற பெரும் மக்கள் எல்லாருக்கும் தேவைப்படுற அடிப்படை தேவையா இருக்கிற இந்த கல்வியும் இந்த மருத்துவமும் முதலாளிகள் பணம் பண்ற ஒரு லாப பண்டமா மாறிடுச்சு. அது மக்களுக்கான ஒரு அத்தியாவசிய தேவையான பொ- தேவையில்ல தேவைக்கான பொருள் வந்து மாறிடுச்சு. அந்த கோட்பாடு, அந்த கொள்கைக்கு தான் இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப எனக்கு தோழர்கள் சொன்ன பல அனுபவங்கள் சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது ஒரு சொ- அதாவது இந்த கல்வித்துறை, இந்த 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 மாவட்ட கல்வித்துறை எவ்வளவு சீர்கேடா, எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கு, இங்க உள்ள ஆட்சியாளர்கள் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு உதாரணம் உதாரணம் எனக்கு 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 நேரடியாக தொடர்புள்ள சம்பவத்தை சொல்றேன். கொண்டல்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. அந்த அரசு பள்ளியில அங்க ஆங்கில வழி படிக்கலாம், பத்தாவது வரைக்கும் இருக்கு, ஆங்கில வழி படிக்கலாம், ஆங்கில வழி கல்வி படிக்கலாம், அரசு பள்ளியில நடத்துறாங்க. அங்க படிக்கிற ஒரு மாணவி பத்தாவது வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருச்சு. சீர்காழிக்கு வந்து பிளஸ் ஒன் ஜாயின் பண்ணோம். சீர்காழில கவர்மெண்ட் ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியம் இருக்கு, எஸ்எம்எஸ் ஸ்கூல்ல மட்டும்தான் இருக்கு. அங்க என்ன குரூப் இருக்கு? அதாவது biology group, biology maths first group மட்டும் தான் இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து எடுத்த மார்க்குக்கு பயாலஜி குரூப் கொடுக்க முடியாதுன்னு அங்க உள்ள பள்ளி முதல்வர் சொல்லிட்டாரு.
அப்ப நாங்க வந்து என்ன பண்றோம், போயிட்டு சட்டமன்ற உறுப்பினரை பாக்குறோம், நேரடியா பார்த்து மனு கொடுக்குறோம். ஏன்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு கூலி வேலை செய்யறவங்களோட மகள். அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்த ஸ்கூல்ல சீட் இல்லைன்னா நீங்க போய் விவேகானந்தாலையும் பெஸ்ட்லையும் தாராளமா சேரலாங்கிறாங்க, சேர்த்துங்களாங்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல எல்லாம் ஃபீஸ் கட்டுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த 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 பொண்ணோட பெற்றோருக்கு வருமானம் கிடையாது. அப்ப நாங்க சட்டமன்ற உறுப்பினரை போய் சந்திக்கிறோம். அவர் பேசுறாரு, பள்ளி முதல்வர்கிட்ட பேசுறாரு, இல்லைங்க சீட் இல்லைங்க, ஒரு ஐம்பது பேர் தாங்க படிக்கலாம், ஐம்பது பேருக்கு சீட் நாங்க ஒதுக்கிட்டோம், இதுக்கு மேல ஒதுக்க முடியாது பள்ளி முதல்வர் சொல்றாரு. அப்ப இருந்த பள்ளி முதல்வர் சொல்றாரு. அப்புறம் DO அதிகாரிகிட்ட போய் சொல்றோம், அவரும் பேசுறாரு, நான் பேசி வாங்கி தரேங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சு திரும்பி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க முடியலன்னா அதுக்கு அதுக்கான பொருளாதாரம் இல்லை. இப்ப எங்க போவாங்க அந்த புள்ள? போய் பதினொன்றாவது போய் தமிழ் மீடியத்துல படிக்க முடியுமா? எவ்வளவு பெரிய அநீதியா இருக்கும் அது. அப்ப நாங்க DO கிட்ட சொல்றோம், ஏஇஓ கிட்ட பேசுறோம், ஒன்னும் பலன் கிடையாது. அப்ப நாங்க நோட்டீஸ் போடுறோம், இங்க இருக்கிற இதே தோழர் நாங்களாம் சேர்ந்து ஒரு நோட்டீஸ் போடுறோம், ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு பண்றோம். அந்த நேரம் பார்த்து என்ன நடந்தது, இந்த கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதிங்கிற ஒரு பாப்பா கொண்டாங்களோ ஒரு பணி ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல அந்த பிரச்சனை நடந்ததுனால அது பெரிய கலவரம், தமிழ்நாடு முழுக்க பெரிய கலவரம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருக்கோம். அப்ப இருந்த டிஎஸ்பி இல்லாம கூப்பிட்டு என்கிட்ட பேசுறாரு, தம்பிங்களா நீங்க போராட்டம் பண்ணாதீங்க, நான் பேசுறேன் ஸ்கூல்ல, நான் உங்களுக்கு பேசி ஸ்கூல்ல சீட் வாங்கி தரேங்கிறாரு. அது எப்படிங்க DO பேசிட்டாரு, ஏஇஓ பேசிட்டாரு, சட்டமன்ற உறுப்பினர் பேசிட்டாரு, அவங்களுக்கு எல்லாம் சீட்டு கொடுக்கல எப்படி சார்? இல்ல பேசலாம் வாங்க, எங்களை கூப்பிடுறாங்க, நாங்கெல்லாம் போறோம் ஸ்டேஷன் டிஎஸ்பி ஆபீஸ் போறோம். அவரு கூப்பிட்டு அவரு எஸ்எம்எஸ் ஸ்கூல் பிரின்சிபல்கிட்ட பேசி அடுத்த நாள் அந்த பொண்ணுக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ இந்த டிஇஓக்கு, அதாவது பாத்துங்க, இந்த மாவட்ட கல்வி அலு அந்த அதிகாரிகளுக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கு, இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கு. அப்போ இதெல்லாம் ஒரு பேருக்கு தான் இருக்கு. அப்போ இறுதியா ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்குது, அதாவது பார்ப்பனர்கள் உங்க கல்வியை பறிச்சாங்க, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்க, கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு எல்லாம் கல்வியை நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மந்திரிகள், பெரிய பெரிய கட்சி, அந்த கட்சியோட மிக மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் ஒண்ணு மட்டும் நல்லா இறுதியா ஒண்ணு சொல்றேன், அதாவது சமூக நீதி எல்லாரும் படிக்கணும்னு சொல்றீங்க. அதாவது இப்போ தலித் சமூகத்துல சேர்ந்த மருத்துவ மருத்துவரா ஆனவங்க, அரசு வாத்தியாரா இருக்கிறவங்க, அதாவது பெரிய பெரிய வேலைகள் போய் வேலைக்கு போயிட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்களா, அவங்க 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 வீட்டு பிள்ளைய வந்து தனியார் ஸ்கூல்ல படிக்க வச்சிடலாம், தனியார் காலேஜ்ல படிக்க வைக்கலாம், அவங்களுக்கான பொருளாதாரம் இருக்கு. மாசம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறவங்க வந்து அவங்க பள்ளிக்கூடத்துல படிக்கலாம். ஆனா சாதாரணமா கூலி வேலை செய்யற, கொத்தனார் வேலை பாக்குற, டிரைவரா இருக்கிற, ஒரு விவசாய கூலியா இருக்கிற, மாசம் இருபதாயிரம் கூட சம்பாதிக்காதவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு தரமான கல்வி கிடைக்கணுமா கிடைக்க வேணாமா? அப்ப அந்த கல்வி எப்படி லட்சக்கணக்கில் பணம் கட்டி இந்த குட் சமரிட்டன்லயும் விவேகானந்தாவிலையும் பெஸ்ட் ஸ்கூல்லயும் இன்னும் இன்னும் இருக்கிற ஸ்கூல்ல எப்படி படிக்க வைக்க முடியும்? இப்ப இது எவ்வளவு பெரிய சமூக அநீதியா இருக்கு, இது எப்படி ஒரு பார்ப்பனை மறுவடிவமா இருக்கு, இது ஏற்கனவே இருந்த வர்ணாசிரம தானே, வர்ணாசிரம முறை தானே இருக்குது. அப்பனா இந்த கொத்தனார் வீட்டு புள்ள, இந்த டிரைவர் வீட்டு புள்ள, இந்த கூலி வேலை செய்யறவங்களாம் தகுதிக்கு அவன் தரமான கல்வி படிக்க கூடாது. அவன் மறுபடியும் கூலி வேலை செய்யறதுக்கா அவனுக்கு வந்து ஒரு பேருக்கு இருக்கிற ஒரு வாத்துப்பட்டி போல இருக்கிற இந்த உட்கட்டமைப்பு வசதி இல்லாத இத மாதிரி ஒரு மந்தையா போயிட்டு அங்க போய் ஒரு மந்தையில போய் மந்தையா கடந்துட்டு வரணும்.
அப்ப இது வந்து நீங்க பார்ப்பனை கட்டுமானத்தை வந்து மறுவடிவத்துல பாதுகாக்கிறீங்க கார்பரேட்டோட சேர்ந்துகிட்டு. இததான் கார்பரேட் கார்பரேட் காவி பாயசம் நாங்க சொல்றோம். ஆக பேருக்கு சமூக நீதி சொல்லிட்டு பேருக்கு பெரியாரியம் பேசிட்டு சமூக நீதிக்கு எதிராக செயல்படுற இந்த திராவிட மாடல் அரசு இது போன்ற அடிப்படையான சாமானிய மக்களோட கோரிக்கைகள்ல கவனம் செலுத்தணும், கவனம் செலுத்தணும். அது சொல்லிட்டு உடனடியா இந்த அரசு பள்ளிக்கு தேவையான வசதிகளை உடனடியாக செஞ்சு செஞ்சு கொடுக்கணும். ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட ஒன்றரை ஏக்கர் நிலம் இருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல, அந்த இடத்துல மறு பள்ளி பள்ளிக்கூடம் கட்டி கட்டி கொடுக்கறது இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அனைத்து ஆய்வகங்கள், விளை விளையாட்டு மைதானம் அனைத்து ஏற்பாடு ஏற்பாடு படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய இதை விட மிகப்பெரிய வலிமையான ஒரு போராட்டத்தை இங்கிருக்கும் இயக்க இயக்கங்கள் முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.